மித்திரன் பயத்துல நடுங்கிட்டு இருந்தான்.
டாடி, என்ன காப்பாத்துங்க.
மித்திரன் பயத்துல கத்திக்கிட்டு இருந்தான். நான் உடனே என்னோட கார் எடுத்துட்டு அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். மித்திரனை கடத்திட்டு போன காரும் என் கண்ணு முன்னாடி காணாம போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு பைத்தியம் பிடிக்க ஆரம்பிச்சது. அப்பதான் அந்த வண்டியோட நம்பர் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் ஹையர் பண்ண டிடெக்டிவ்க்கு கால் பண்ணேன். நான் சொல்றதை நல்லா கேளு.
சார்.
நான் உனக்கு ஒரு நம்பர் அனுப்பியிருக்கேன், அது உடனே ட்ரேஸ் பண்ணு. அந்த கார் யாரோடதுன்னு தெரியணும். It's an emergency.
Okay sir, கொஞ்சம் டைம் கொடுங்க.
அந்த டிடெக்டிவ் காரை கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லியிருந்தாலும் ஏதோ ஒன்று என்னோட மைண்டில் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது. ஒரு 4 வயசு குழந்தைய எதுக்கு கடத்தணும்? அனன்யா எங்கே போனா? குழந்தை அந்த பாடி கார்ட்ஸ் எங்கே கடத்திட்டு போனாங்க? யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் என் தலைக்கு ஏறிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த டிடெக்டிவ் இருந்து எனக்கு கால் வந்துச்சு. நானும் உடனே ஃபோன் எடுத்தேன்.
சார், நான் சொல்ல போகிறத ஜாக்கிரதையாக கேளுங்க. நீங்கள் கொடுத்த காரோட நம்பர் சாதாரண நம்பர் இல்லை. உலகத்திலேயே மோசமான ஒரு மாஃபியா பாஸ் ராக்கி பாயோட கார் அது. அவன் ஒரு காரியத்தை எடுத்துட்டான்னா அதை முடிக்காம விட மாட்டான். அவன்கிட்ட இருந்து உங்களுக்கு நெருக்கமானவங்க யாராவது தேவைப்பட்டா அவங்கள விட்டுடுங்க. அவங்க இருந்ததை மறந்துடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.
அந்த டிடெக்டிவ் சொன்னதை கேட்டு நான் ஆடி போனேன். என்னால் நம்பவே முடியல. என்ன முட்டாள் மாதிரி பேசுற? இவ்வளோ பெரிய மாஃபியா டானுக்கும் 4 வயசு குழந்தைக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு தெரியாது சார். ஆனால் நான் சொன்னது 100% உண்மை. அந்த பையன் உண்மையிலே ராக்கி கிட்ட இருந்தா அவன் ஆல்ரெடி இறந்திருப்பான்.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.